ஏம்மா, ஏம்மா அடுப்பங்கரையில நிக்கிறிய? மத்தியானம் தான் கல்யாண வீடு உண்டு, கல்யாண வீட்டு போகணும்னு காலையிலே சொல்லிட்டு இருந்தியே, ஏன் இங்க சமைச்சிட்டு இருக்கிறிய? சமைக்கல மக்களே, கொஞ்சம் போல பாத்திரம் சிங்கில கிடந்து அதை தான் நான் தேய்ச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். இனி லட்சுமி வந்து கூப்பிட்டோன்னு தான் கிளம்பணும். உனக்கு மத்தியானம் அண்ணங்கிட்ட சொல்லி ஒரு பார்சல் பிரியாணி வாங்கி தரட்டாமா? ஆ சரிம்மா, எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்மா. கல்யாண வீட்டில் பிரியாணியா மக்களே, அங்கே நான் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். நீ சாப்பிடலன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதான் சுபி வரட்டு, வந்தோன்னா அவன்கிட்ட கடைக்கு போய் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லியேனா.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும்.
என்னல ஒரே ஜாலியா வந்திருக்கியா?
ஆமாம்மா, மத்தியானம் கல்யாண வீட்டு போறேன்னு சொன்னீங்க இல்லையா? வர்ற வழியில போய் பார்த்துட்டு தான் வாரேன். சரியான இறைச்சி, எம்மா என்னென்ன பிரியாணி, பெரிய பணக்கார வீடு நினைக்காம செம சாப்பாடு.
ஆ, நானும் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். கல்யாண வீட்டில் இன்னைக்கு நல்லா பிரியாணி இல்லையா மக்களே, கடைக்கு போய் ஒரு பிரியாணி மட்டும் வாங்கிட்டு வாயா.
அதான் கல்யாண வீட்டுல சாப்பிடலாம் இல்லையாம்மா, எதுக்கு கடைக்கு போய் வாங்கணும்?
இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம், இந்த பிள்ளை வர முடியாது இல்லையா, அவளுக்கு ஒரு பிரியாணி மட்டும் கடையிலேருந்து வாங்கி கொடுத்துட்டு போ மக்களே. தங்கச்சி பாவம் இல்லைம்மா, அவ வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கட்டு.
எது, இவ வர மாட்டாளா? ஏம்மா, 3 வீடு தள்ளி இருக்கு கல்யாண வீடு, இதுல வந்து இவளால சாப்பிட முடியாதா? இதெல்லாம் ரொம்ப ஓவர். ரொம்ப தான் செல்லம் கொடுக்குறியே. ஏன் அவளு வர்றது என்ன, கால்ல என்ன, வந்து சாப்பிட சொல்லுங்க.
அதுக்கு இல்லல, பெரிய பிள்ளை, வயசுக்கு வந்த பிள்ளைய கல்யாண வீட்டு கூட்டிட்டு போனா பக்கத்துல உள்ளவள நினைப்பாளுவ, ஒரு வாய் சாப்பாடு இந்த பிள்ளை கொடுக்க முடியாமல கல்யாண வீட்டு கூட்டிட்டு திரியானி, வாங்கிட்டு வந்துருமாக்கா.
நான் ஒண்ணும் வாங்க போக மாட்டேன். வேணா அவளை கல்யாண வீட்டுக்கு வர சொல்லுங்க. மகாராணி வீட்டுல இருப்பாவ, நான் போய் கல்யாண வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு இவளுக்கு போய் வாங்கிட்டு வரணுமா?
இல்லை, உன்ட கல்யாண வீட்டுல இருந்து யார் வாங்க சொன்னா? கடையில விதனால வாங்க சொல்லிட்டு இருக்கேன்.
நோ நோ நோ, வாய்ப்பே கிடையாது. நான் இன்னைக்கு வாங்கி கொடுக்கவே மாட்டேன். வேணா அவ வரட்டு, நல்லா தின்னட்டு, நான் கடைக்கு போகவே மாட்டேன்.
சோபி, அவன் போகலனா இருக்கட்டும் அக்கா. நான் வந்து கல்யாண வீட்டுக்கு போறேன் இல்லையா, கல்யாண வீட்டில் போய் ஒரு பார்சலு எனக்கு வைப்பாவ இல்லையா, அதை சுருட்டி கொண்டு வரேன் மக்களே, வந்து நீ சாப்பிடு. வேண்டாமா இருக்கட்டு. வேண்டாம், எப்படியும் பந்தியில வைப்பாவிலே மக்கா, இல்லைனா அதுல இருந்து ஒரு பாத்திரமாவது கொண்டு போய் கொஞ்சம் போல எடுத்துக்கிட்டு வரேன் உனக்கு.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏம்பல, நீ தான் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லியாச்சு இல்லையா, அப்புறம் என்ன, நான் தானே கல்யாண வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரேன், உனக்கு என்ன பிரச்சனை? உன் வேலை என்னவோ அதை போய் பாரு போல.
அப்படியெல்லாம் எடுத்துட்டு வராதீங்கம்மா. அந்த கல்யாண வீட்டுல கேட்டரிங் நிக்கிறது என் ஃப்ரெண்டு பையனும்மா. அப்புறம் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பானுவ, சுபி உங்க அம்மா பந்தில இருந்து இலையில தான் சுருட்டி எடுத்துட்டு போனாவேணி.
உன் ஃப்ரெண்டு பையன் என்ன சொல்லியானோலி, நான் என் பிள்ளைய நீ பட்டினி போட முடியுமா? நான் எடுத்துக்கிட்டு வரலாம்.
வேண்டாம்மா, விடுங்க.
அதான் உன்னால முடியாதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? அம்மையை எடுத்துட்டு வருவா, நீ போ.
என்ன, இப்ப இவ்வளவு பிரியாணி தானே வேணும்? நானே கல்யாண வீட்டுல போய் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் கேட்டரிங்ல நிப்பான இல்லையா, அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிட்டு வரேன். கடை கொண்டு இப்ப போக முடியாது. நீங்க அங்கெல்லாம் எடுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, பாசமா சொன்னா ஒண்ணும் கேட்காத, கோவப்பட்டா மட்டும் சரியா சரியான்னு சொல்லிட்டு போ.
அதான் நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியாச்சு இல்லையா, அப்புறம் ஏன் கோபப்படுறீங்க?
சரி போ.
ச்சே, எதனால லாஸ்ட் அம்மா தான் செய்யற மாதிரி ஆகுது.
எம்மா எப்படிம்மா இப்ப மட்டும் போறேன்னு சொல்லிக்கிட்டு போறான்? முதல்ல ரொம்பவே திமிரு காட்டிட்டு இருந்தான். அதான் நான் கல்யாண வீட்டில் அவனு ஃப்ரெண்டெல்லாம் நிற்கும் போது எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன் இல்லையா? ஐயாவுக்கு வெக்க கேடான், அதனால தான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியான். சரி அவன் எடுத்துட்டு வரட்டுமாக்கா? எடுத்து வந்தானே நீ சாப்பிடு. நானும் லட்சுமி இப்போ வருவா, போய் கல்யாணம் வீட்டு போயிட்டு வந்துடுறேன்னா. ம் சரிம்மா. பையன் வந்தோடனே ரெண்டு பேரும் சண்டை போடாம இருங்க, புரியுதா? <laughs> ஆ சரிம்மா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.